Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தனிநபர் கடன், வீட்டு கடன் மற்றும் Gold Loan, இது மூன்று வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு RBI வெளியிட்டுள்ள ஒரு முக்கிய ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இன்றைக்கி அங்கே வெளியாகியுள்ளது. ஸோ என்ன தகவல் அப்படின்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ RBI வங்கியானது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிநபர் கடன், வீட்டு கடன் மற்றும் நகை கடன், இது மூணு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெப்போ வட்டி விகிதம் வந்து குறைத்துள்ளது RBI வங்கி. அதாவது கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா ரெப்போ வட்டி விகிதம் வந்து குறையாமலே வந்து இருந்தது. ஸோ அதாவது 6.25% வந்து நீடிச்சிருந்த சூழ்நிலையில் தற்போது இந்த நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா 0.25%, அதாவது 0.25% வந்து குறைக்கப்படும் அப்படின்ற மாதிரி RBI governor வந்து வெளியிட்டிருக்கிற தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனி வந்து ரெப்போ வட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6% வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி RBI தரப்பில் வந்து விளக்கம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதனால் வந்து வீட்டு கடன் மற்றும் தனிநபர் கடன், Gold Loan இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வட்டி விகிதம் வந்து குறைய வாய்ப்புள்ளதாக வங்கிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது நீங்கள் ரெப்போ வட்டி விகிதத்தில் போட்டிருந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து குறையும். ஃபிக்ஸடு வட்டியில் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வட்டி விகிதம் வந்து குறையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது என்னென்னா, Personal Loan வாங்குறவங்களுக்கு வந்து முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த Personal Loan வாங்கக்கூடிய அந்த நபருக்கு வந்து உங்களுடைய தரப்புலேருந்து எவ்வளோ வட்டி அப்படின்றத கம்ப்ளீட் டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த வாடிக்கையாளர்களின் ஒப்புதலின்றி கால நீட்டிப்போ அல்லது வட்டி விகிதத்தை உயர்த்தக்கூடாது அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் வந்து தெளிவாக அந்த Personal Loan வாங்கக்கூடிய அந்த நபருக்கு வந்து விளக்கமாக தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி RBI வந்து ரொம்பவே வந்து கண்டிப்புடன் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது Gold Loan பற்றி சொல்லியிருக்கிறது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோல்டு லோனை பொறுத்தவரை நிறைய வந்து ஊழல்கள் நடைபெறுவதால் வந்து அந்த நகையினை வந்து தெளிவாக வந்து ஆராய்ந்த பிறகு, அதாவது அந்த நகை வந்து எவ்வளவு கேரட் நகை, அதாவது 22ஆ 24ஆ அல்லது போலி நகை என தெளிவாக ஆராய்ந்த பிறகுதான் வந்து நகைகளுக்கான கடன் தொகையை வந்து வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா போலி நகைகளை வந்து நீங்கள் வந்து தவிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல்வேறு வகையான நகைக்கடன் முறைகேடுகள் நடைபெறுவதால் அந்த நகைக்கடன்களை வந்து தெளிவாக ஆராய்ந்து அதன் பிறகு வந்து நீங்கள் வந்து கடன்களை வந்து வழங்க வேண்டும் அப்படின்ற மாதிரி RBI தரப்பில் வந்து உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த மூன்று தகவலும் வந்து RBI ஆனது தற்போது வந்து அறிவிப்பாக, அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வந்து வெளியிட்டுள்ளது. ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.